ஒரு பெண் கர்ப்பிணியான உடனே பிறந்தாதுக்கு பிரசவத்துக்கு போகிற அப்பா அம்மா நன்னா நம்மளை பாதுகாப்பாள்னு அங்கேயே பிறக்கப்படுகின்றது. அந்த குழந்தை பிறக்கிறதே இந்த மாதாமகர ஆஸ்பத்திரி வாசல்ல உட்காந்து, தாயுமானவா மாதிருபூதேஸ்வரா நீதாம்மா என்னை ரட்சிக்கணும், என் பொண்ணுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு வாசல்ல உட்காந்து கதறி அழுது. இப்பவும் சொல்கிறேன், இங்கெல்லாம் சூரிய நமஸ்காரம் சொல்றேளே, அஷ்டயோ நீம் அஷ்டபுத்திராம் ஒரு அனுவாக்கம் சொல்றேளே, பிரசவ சமயத்தில் கிட்டக்க உட்காந்துண்டு வாசல்ல உட்காந்து ஒருத்தர் ஜபம் பண்ணினானே ஆனால் உள்ள பிரசவிக்கிறவள் எந்த சிரமமும் இல்லாமல் பரம சுலபமா அந்த குழந்தை வெளியில வந்து பிறந்துடும். பிராமணன் தட்சிணதோ நிஷாத்ய பேஷஜங் குர்யாத். வேதம் சொன்னது. ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்றேல, அந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த ஆப்ரேஷன் பண்ற அவருக்கு தென்னண்ட பக்கத்துல தெற்கு திக்காரன் யமன், தென்னண்ட பக்கத்துல பிராமணால உட்காந்து வேத பாராயணம் பண்ண சொல்லு, அந்த தெற்க இருக்கிற யமன் உள்ள வர முடியாது. பிராமணன் தட்சிணதோ நிஷாத்ய பேஷஜங் குர்யாத் அப்படின்னா மிந்தியெல்லாம் வேதத்தை நம்பினா, வேதம் படித்த பிராமணால நம்பினா. இன்னைக்கும் பாருங்க, ஒரு ஹோமம் ஒரு பிராயசித்தம் ஒரு புண்ணிய காரியம்னா கணக்கை பார்க்குறோம். ஆஸ்பத்திரியில பணத்தை கட்டுறதே கணக்கு பார்க்கல. ஆமாம், அவன் எவ்வளோ லட்சம் கேட்டாலும் இந்தாங்கோ கிருஷ்ணார் பணம் பிரம்மார் பணம் பிரம்ம ஹவிர் பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் இந்தாங்கோன்னு கையில் கொடுத்தோம். ஆனால் ஆன்மீகத்துக்கு வரது கணக்கு பார்க்குறோம். முன்னாடி பின்னாடி என்ன செலவு பண்ணுறோம், பின்னாடி.